ஓம் பைரவனே போற்றி போற்றி. ஓம் பயநாசகனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அஷ்டரூபனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அயன் குருவே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அறக்காவலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அற்புதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஆனந்த பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஆலயக் காவலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் இடுகாட்டில் இருப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் உக்ர பைரவனே போற்றி போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் உன்மத்த பைரவனே போற்றி போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஊழித்தருள்வோனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் எல்லை தேவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் எளிதில் இறங்குவோனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கபாலதாரியே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கங்காளமூர்த்தியே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கர்வபங்கனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி போற்றி. ஓம் கதாயுதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கருமேக நிறனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கட்வாங்கதாரியே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கனவை குலைப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம்.